சிற்றம்பலம். பொன் செய்த மேனி நீர் புலித்தோலை அரக்கசத்தீர் முன் செய்த மூவெயிலும் மெருத்தீர் முதுகுன்றம் அமர்ந்தீர் பின் செய்த நுண்ணிடையான் பரவ இவள் தன் முகப்பே என் செய்தவாறடிகள் அடியேனிட்டளங்கெடவே. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
இந்த சைவ சித்தாந்தத்தில சிவஞான சித்தியார்ல உள்ள இந்த சாக்கிராவத்தைகள், கேவலாவத்தை, சகலாவத்தை, சுத்தாவத்தை அதுகளை பற்றிய ஒரு அதோட சம்பந்தப்பட்ட பாடல்களை சிவஞான சித்தியார்ல இருந்து எடுத்து படிச்சு கொண்டிருக்கிறோம்.
தலைப்ப கொஞ்சம்.
அதுல இன்றைக்கு ரெண்டாம் பகுதி. வாசிங்கோ, அறிந்திடும் படிங்கோ.
அறிந்திடும் ஆன்மா ஒன்றை ஒன்றினால் அறிதலானும் அறிந்தவை மறத்தலானும் அறிவிக்க அறிதலானும் அறிந்திடும் தன்னையும் தான் அறியாமையானும் தானே அறிந்திடும் அறிவன் அன்றாம் அறிவிக்க அறிவன் அன்றே. இது பாட்டு.
அதான் படிக்க
ஒன்றை ஒன்றினால் அறிதலானும் அறிந்தவை மறத்தலானும் அறிவிக்க அறிதலானும் அறிந்திடும் தன்னையும் தான் அறியாமையானும் தானே அறிந்திடும் அறிவன் நன்றாம் அறிவிக்க அறிவன் நன்றே.
இதை சிவஞான சித்தியார் சூத்திரம் படியுங்கொண்டு தான் சொன்னேன் நான். உங்களுக்கு அது விளங்க இல்லையே முதலே.
ஓ.
அப்ப இந்த அறிந்திடும் ஆன்மா பற்றிய ஒரு சூத்திரத்தை இப்ப நாங்க படிச்ச நாங்கள் அதுக்கு
ஓ, அதை மறந்து போனோம். கதைக்குள்ளே நின்றுட்டு மூளை. அறியும் இயல்புடைய இவ்வுயிர் ஒவ்வொரு பொறியின் துணையுடனேயே ஒவ்வொரு பொருளையும் அறியும். அறிந்த பொருளை மறந்தும் போகும். உயிர் தானாக அறியாது, அறிவித்த போதே அறியும் இயல்புடையது. அறிவித்த போதே அறியும் இயல்புடையது. அறிகின்ற உயிர் தன்னைத்தானே அறியாது. எனவே தானே அறியும் இயல்புடைய முதல்வன் அறிவிக்கவே உயிர்கள் அறிந்து வருகின்றன. இந்த பாடலில் ஆசிரியர் சாங்கியர்களின் கொள்கையை மறுத்து கூறினார்.
அப்படி தான் என்னண்டா ஒருத்தர் சொன்னதைத்தான் மறுத்து. அப்ப அறியும் இயல்புடைய இவ்வுயிர் இது இந்த எங்கட உயிரெண்டாலே நாங்களே அறிகிற இயல்பைத்தான் நாங்கள் யாரும் அறிவித்தால் தான் அறிவோம். அப்ப ஒவ்வொரு பொறியும் துணையிடேனே ஒவ்வொரு பொருளையும் அறியும். ஒவ்வொரு பொருள்களுக்குன்ற துணியால தான் அது. அப்ப அறிந்த பொருளை மறந்து போகும். நாங்கள் முதல் தெரிஞ்சதை மறந்து போவோம். உயிர் தானாக அறியாது, அது தானாக இறைவன் அறிவிக்கத்தான் அறியும். அறிவித்த போதே அறியும் இயல்புடைய அறிகின்ற உயிர் தன்னைத்தானே அறியாதானா இது நாங்கள் இறைவன் அறிவிக்க அறிகிறோம். ஆனா உயிர் என்னைத்தானே நான் அறிந்த உயிர் வந்து தன்னை விளங்காது. உயிரண்டா என்னன்றதை அதுக்கு விளங்கும்.
ஓ.
எனவே தானே அறியும் இயல்புடைய முதல்வன் அறிவிக்கவே உயிர்கள் அறிந்து வருகின்றன. இந்த பாடல் ஆசிரியர் சாங்கியர்கள் கொள்கையை, வேற்று மதத்து என்ற கொள்கையை மறுக்கிறார்.
ம்.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன விளங்கினாண்டு?
அதுல அந்த உயிர் தானாக இதையும் அறியாதன்றதும், அது இன்னொன்று ஒரு ஆள் அறிவிக்க அறியக்கூடிய பொருள் தான் உயிர் என்றதும், அந்த அது இப்ப அறிவிச்சா அறியக்கூடிய இயல்பு இருக்கு. ஒரு ஆள் அறிவிச்சா அறியக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு. ஆனா இறைவனுக்கு இருக்கிற ஐயோ ஆப்போசிட். அவர் வந்து இறைவன் வந்து தானாகவே எல்லாத்தையும் அறியக்கூடிய இயல்புடையவர். ஆகவே அவர் கருணை கொண்டு உயிர்களுக்கு அறிவிக்கவே உயிர்கள் இந்த உலகத்திலே அறிந்து வருகின்றன என்றது பாடலிட்ட கருத்து.
ஆனா அறிவித்த பொருளை மறந்தும் போயிடும். இந்த உயிர் மறந்தும் போயிடும்.
மறந்தும் போயிடும்.
எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் அதுக்கு இருக்கு. கருவியால் கருவியால் பொருளால் காட்டால் காலத்தால் கருமம் தன்னால் உருவினால் அளவால் நூலால் ஒருவராய் உணர்த்தலானும் அருவனாய் உண்மை தன்னில் அறியாது நிற்றலானும் ஒருவனே எல்லாம் தானு தானும் உணர்த்துவன் அருளினாலே. கட்டு நிலையில் உள்ள உயிர்களுக்கு அறிவு நிகழும் முறைமை எவ்வாறு என்பது இப்படி இப்பாடலில் விளக்கப்படும். கட்டு நிலை என்றா பெத்த நிலையில், பெத்த நிலையில் என்றா இந்த 36 தத்துவங்களோடு பொருந்திய நிலையில் உயிர்கள் ஐம்பொறி முதலிய கருவிகளாலும், ஐம்பொறி முதலிய கருவிகள் என்ன?
தத்துவங்களை கட்டுப்படும்.
செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு. புலன்களாலும், புலன் என்ன? ஓசை, ஊறு, மற்றது ஒளி, மற்றது சுவை, மற்றது நாட்டம். அந்த ஐம்புலன்களாலும் தமக்கு காட்டாக விளங்குகின்ற கலை முதலியவற்றினாலும் கால சத்துவத்தை கலை வந்து கலையில இருந்துதான் இந்த எங்களுக்கு ஆன்ம தத்துவங்கள் தோன்றினது.
நாட்டம்.
கலையில இருந்துதான் கிரியாசக்தி, ஞானாசக்தி, இச்சாசக்தி தோன்ற. அப்ப அந்த முதலியவற்றாலும் கால தத்துவத்தினாலும், காலம், நியதி, கலை, கால தத்துவத்தாலும் வினைப்பயனை வரையறுத்து தருகிற நியதி தத்துவ. அப்ப இங்க தனித்தனியா பிறகு சொல்றார், கால தத்துவத்தாலும் நியதி தத்துவத்தாலும் உருவத்தினாலும் அளவையினாலும். அளவைகள் எங்களுக்கு காண்டல், கருதல் என்று அளவைகள் இருக்குது, அனுமானம் என்று. அப்ப நூல்களுக்கு அடிப்படையாக விளங்குகின்ற நால் வகை வாக்குகளாலும் என்ன? சூக்குமை, பைசந்தி, மத்திமை, வைகரி, அதுதான் அந்த வாக்குகள். ஒருவரால் உணர்த்தப்படுவதால் வேற ஒருவர் எங்களுக்கு ஆசிரியராக இருந்து இந்த கேட்டல், குறுவடிவாக வந்து ஆசிரியர் சொல்லித் தர்றதால கேட்டு அறிவு விளக்கம் வருகிறது. இங்கே கூறப்பட்ட இந்த 8 துணைகளும் உணர்த்தும் அறிவிடை பொருளும் இல்லை எனில் தன் உண்மை என்னும் கேவல நிலையில் உயிர் அருவமாய் அறியாது நிற்கும். எனவே யாவற்றையும் ஒருங்கே அறியவல்ல இறைவனே இவை அனைத்தையும் தன் பேரருளால. அப்ப இது வந்து இந்த கேவல தன்மையில இருந்த ஆன்மாவுக்கு இதுகள் ஒன்றுமே விளங்காது. ஆனால் இறைவன் பிறகு அதுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தா பிறகு, ஆனால் இறைவன் வந்து ஒருங்கே அறிய வல்லவன். இவன் அனைத்தையும் தன் பேரருளாலே உயிரினம் கூட்டி நின்று உயிருக்கு அறிவிப்பார். காட்டல் என்ற சொல்லுக்கு காண்பதற்கு துணை செய்கின்ற கதிரவன், திங்கள் போன்ற பொருள்கள் உண்டு உரை கண்டனர் சிலர் ஆசிரியர். திங்கள் போன்ற பொருள்கள் என்று உரை கண்டனர் சில ஆசிரியர்கள். காட்டல் என்று சொன்னால் இந்த காண்பதற்கு எங்களுக்கு கண்ணால நாங்கள் காண்பதற்கு என்ன சூரியன் தான் எங்களுக்கு துணையா நிக்குது. அப்ப அது போல திங்கள் போன்ற பொருள்கள் என்று உரை கண்டனர். கதிரவனும் திங்களும் சந்திரனும் திங்களும் உரை கண்டனர் சில ஆசிரியர். அவ்வாறே நூல் என்பதற்கு சாத்திரங்களால் என்றும் பொருள் கண்டனர். நூல்கள் என்றாலே அவை இந்த மெய்கண்ட சாஸ்திரங்கள். இங்கு இவ்விரு சொற்களுக்கும் சிவஞான முனிவரை அடியொற்றி பொருள் கொள்ளப்பட்டது. இது இப்ப கருவியும் பொருளும் காட்டும் காலமும் அதுக்குரிய மேல் இதுதான் இங்க வந்தது. இதை படியுங்க நீங்கள் பாட்டை.
கருவியும் பொருளும் காட்டும் காலமும் கருமம் தானும் உருவமும் அளவும் நூலும் ஒருவரும் உணர்த்தலின்றி அருவனாய் உலகமெல்லாம் அறிந்தவை ஆக்கி வேறாய் ஒருவனே உயிர்கட்கெல்லாம் உயிருமாய் உணர்த்தி நிற்பான். இறைவன் ஒருவனே முற்கூறப்பட்ட கருவி முதலியவற்றோடு கூடாமலும், அந்த முதல் பாடலில் சொல்லப்பட்ட கருவி முதலியவற்றோடு கூடாமலும் மற்றொருவர் உணர்த்தலின்றி தானே யாவற்றையும் அறிந்தும் உயிர்கள் கேவல நிலையில் நிற்கும் போதும், இந்த கேவல நிலை என்றது உயிர்கள் ஆணவத்தோடு கூடி நிற்கின்ற அந்த நிலையில் நிற்கும் போதும் நுண்ணிய ஐந்தொழில் இயற்றியும் பின்னர் படைத்தல் முதலிய தூல ஐந்தொழில் செய்தும் உயிர்க்கு உயிராக நின்று உயிர்களுக்கு அறிவிக்கும் பொழுது மிக நுண்ணிய ஐந்தொழில் இயற்றியும் உயிர்களோடு ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் நிற்பான் இறைவன்.
இறைவன் இயற்றும் ஐந்தொழில்களும் மூன்று வகைப்படுத்தி கூறப்படும். அவை மிக நுண்ணிய ஐந்தொழில், அதிசூக்கும ஐந்தொழில், நுண்ணிய ஐந்தொழில் அதாவது சூக்கும ஐந்தொழில், தூல ஐந்தொழில் என்பன ஆகும். இவற்றின் விரிவு எல்லாம் சிவஞான மாபாடியத்தில் இரண்டாம் நூற்பாவுக்கு மாதவ சிவஞான முனிவர் வகுத்த பேருரையில் காணலாம்.
இந்த மாதவ சிவஞான முனிவர் இந்த சிவஞான போதம் படிச்சா பிறகு சிவஞான மாபாடியம் படிச்சோம்டா அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இந்த சைவ சித்தாந்தம் ஈஸியா போட்டிருப்பேன். அப்ப இது நாங்கள் உண்மை விளக்கத்துல படிச்சாங்க. இப்ப இந்த தூள ஐந்தொழில் தான் எங்கட ஊன நடனம் உண்டு, சூக்கும ஐந்தொழில் தான் ஞான நடனம் உண்டும், அதிசூக்கும ஐந்தொழில் தான் இந்த ஆனந்த நடனம் என்று நாங்கள் இப்ப படிச்சிருக்கிறோம். அதைத்தான் இங்க இறைவன் இரட்டு ஐந்தொழில் மூன்று வகைப்படுத்தி கூறப்படும். அவை மிக நுண்ணிய ஐந்தொழில் அதிசூக்குமம், நுண்ணிய, அது உங்களுக்கு விளங்குது. இனி அடுத்தது இறைவன் தன் சக்தி கண் உலகின் தன் சேட்டை என்னும் மறைகளும் மறந்தாய். வேற பாட்டங்க தொடங்குது.
அந்த இறைவன் என்று தொடங்குது.
இறைவன் பிறகு சிவன் என்று வருமே இல்ல. ரெண்டாவது வசனம் என்னண்டு வரும்?
இறைவன் தன் சக்தி கண், அது படியுங்க நீங்க, நல்லா இருக்கு.
மறைக மாய மறுவிட அது வராது. இல்ல பாருங்க, பாட்டு கூட கிடக்கு வசனம். அதான் இதுல
இல்ல 4 வரிதான் சரியா இருக்கு. 4 அடி தானே. இறைவன் மறை உரை நிறை 4 எதுகையும் இருக்கு.
இறைவன் தன் சக்தி கண் உலகின் தன் சேட்டை என்னும் மறைகளும் மறைந்தாய் மாயை மறுவிடான் சிவனவன் கண் உரை தராது அசேதனத்தால் உருவிடை உயிர்கட்கெல்லாம் நிறைவரன் சந்நிதி கண் நீடுணர்வு உதிக்குமன்றே. இறைவன் முன்னிலையிலே உலகம் செயற்படும் என்று மறைகள் எல்லாம் முழங்கவும் அதனை நீ மறைந்தாய். உலகம் முன்னிலையிலே இந்த உலகம் செயற்படும் என்று மறைகள் எல்லாம் சொன்னது. மறைகள் என்றது வேதங்கள், இந்த இதுகள் எல்லாம் சொல்லவும் நீ அதனை மறந்தாய். சிவபெருமான் எல்லா இடங்களிலும் நிறைந்து உரைகின்றவன். அதலால் அவன் மாயையை பொருந்துவதில்லை. அவனுக்கு மாயைக்கும் எந்தவித சொந்தம் பந்தம் இல்லை. அறிவற்றதாய மாயை பேரறிவாளனாகிய இறைவனை பொருந்துவதில்லை. மாயையின் காரியங்களாகிய உடல் கருவிகளை பொருந்திய உயிர்களுக்கு எங்கும் நிறைந்த சிவபெருமானின் திருமுன்பு தத்தம் வினைக்கேற்ற அறிவு விளை. வினை நீங்கிய காலத்து மெய்யுணர்வு உதிக்கும். சேட்டை என்றா செயற்பாடு. சிவஞான போதம் ஐந்தாம் நூற்பாவில் இரண்டாவது எடுத்துக்காட்டு வெண்பாவில் மன்னு சிவன் சந்நிதியில் மற்ற உலகம் சேட்டித்தது என்னும் மறையின் இயல் மறந்தாய் என்று கூறியது இங்கு நினைவு கூறத்தக்கது.
படி விளங்குதானே அது?
உலகமே உருவமாக ஜோனிகள் உறுப்பதாக இலகு பேர் இச்சா ஞான கிரியையுட்காரணாக காரணமாக அலகிலா உயிர் புலன்கட்கு அறிவினை ஆக்கி ஐந்து நலம் மிகு தொழில்களோடும் நாடகம் நடிப்பன் நாதன். இப்பேருலகில் 224 புவனங்கள் உள்ளன. இறைவன் அவற்றை திருமேனியாகவும் அவற்றில் உள்ள 84 நூறாயிரம் யோனி பேதங்களை உறுப்புகளாகவும் விளங்குகின்ற அறிவு விளைவு ஆற்றல்களை உட்கரணமாகவும் கொண்டு எண்ணற்ற உயிர்களிடத்தில் அவற்றின் அறிவுக்கு அறிவாய் நின்று உணர்த்துவதாகிய அதி நுண்ணிய ஐந்தொழில்களையும் இயற்றி உலக நாடகத்தை நடத்தி அருளுவான். இந்த உலகில 224 புவனங்கள் இருக்கிறது. அடுத்தது 84,100,000 யோனி பேதங்கள் இருக்கின்றன. எல்லாத்துக்கும் முற்காரணமாக கொண்டு விளங்குகிற இறைவன் அந்த நுண்ணிய ஐந்தொழில்களை இயற்றி உலக நாடகத்தை நடத்தி அருளுகின்றார். இறைவன் ஐந்தொழில்களை உயிர்கள் போல கரணத்தால் அன்றி திருவுள குறிப்பினாலே செய்தருளுவான். இப்ப உயிர்கள் வந்து தன்னுடைய செயலை அந்த கரணங்கள் என்று சொல்லப்படுகின்ற சித்தம், புத்தி, அகங்காரம், மனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கரணங்கள் மூலமாக உயிர்கள் தங்களுடைய காரியங்களை குறிப்புகளை அறிந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில இறைவன் அப்படி ஒரு கரணங்கள் அவருக்கு எதுவுமே இல்லை. அவர் திருவுள குறிப்பினாலே செய்தருளுவார் என்பதை நாடகம் நடிப்பான் நாதன்.
இப்படி ஒரு நொடி பொழுதுல எல்லாத்தையும்
நொடி பொழுதுல எல்லாத்தையும் அதுதான் அந்த வார்த்தையாவது அந்த என்பதை நாடகம் நடிப்பான் நாதன் என்ற சொற்களாலே ஆசிரியர் உணர்த்தியுள்ளார்.
தெரிந்து கொண்டு ஓரோன்றாய் சென்று ஐந்து புலனும் பற்றி புரிந்திடும் உணர்வினோடும் போகமும் கொடுத்து ஜோனி தெரிந்திடும் அதுவும் செய்து செய்தி கண்டு உயிர்கட்கெல்லாம் விரிந்திடும் அறிவும் காட்டி வீட்டையும் அளிப்பன் மேலோன். அத்தகைய இறைவன் உயிர்களுக்கு ஐம்பொறிகளின் வழியாக ஒவ்வொரு புலனிலும் பற்றுகின்ற அறிவினை சேர்த்தருவார். அப்ப பாருங்க, ஐம்பொறிகள் வேற ஐம்புலன் வேற. அத்தகைய இறைவன் உயிர்களுக்கு ஐம்பொறிகளின் வழியாக, அதாவது கண் வழியாக, காது வழியாக, மூக்கு வழியாக, நாக்கு வழியாக, தோளின் வழியாக அந்த ஒவ்வொரு புலனிலும், எந்த ஒவ்வொரு புலனிலும் காதின் வழியாக ஓசையையும், தோலின் வழியாக உணர்வாகிய ஊரையும், கண்ணின் வழியாகிய ஒளியையும், நாக்கின் வழியாகிய சுவையை, மூக்கின் வழியாக நாற்றத்தை. அப்ப அந்த ஐம்பொறின் வழியாக ஒவ்வொரு புலனிலும் பற்றுகின்ற அறிவினை சேர்த்தருள்வான். இதனால் உயிர் வரையறைக்குட்பட்ட அறிவோடு உலகியல் இன்பங்களில் ஈடுபடும். அவர் இதனால் வரையறை பண்ணி தான் கொடுக்கிறார். பின்னர் இறைவன் உயிர்களின் வினைகளுக்கு ஏற்ப பல்வேறு பிறவிகளை செலுத்துவார். அவன் வினைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பிறவிகளில அந்த எடுத்து செலுத்துறான். இங்க இதுல
அடுத்தடுத்த பிறவிகள். இதனால்
இல்ல என்ன பிரத்யாகாரம், ஆகாமியம், சஞ்சிதம். சஞ்சினையில இருந்து ஒவ்வொரு பிறவிகளின் வினைகளுக்கு ஏற்ற மாதிரி பிராரத்துவத்துல கொடுக்குறான். ஆனாலும் அந்த பிராரத்துவத்தை செய்து கொண்டு இந்த ஆகாமியம் ஏறாமல் ஓம் நம சிவாய சொல்லிக்கொண்டு இருந்த மண்டா, இது நல்ல விஷயங்களை செய்து கொண்டு இந்த இதுகளை அவற்றை போல படிச்சொண்டு இருந்த மண்டா அந்த சஞ்சிதம் எங்களுக்கு ஏறாது. அதான் இதனாலே உயிர்களின் அறிவு முதிர்ந்து பக்குவம் பெறும். அந்நிலையில் இறைவன் உயிருக்கு வியாபக அறிவை நிகழ்வித்து வீடு பேற்றையும் தந்தருள்வான். மேலோன் இறைவன். நல்ல விஷயம். படியும்.
அருளது சக்தியாகும் அரந்தனக்கருளை இன்றி தெருள் சிவம் இல்லை, அந்த சிவமின்றி சக்தி இல்லை. மருளினை அருளினால் வாட்டி மண்ணுயிர் கழிப்பன் கண்கட் இருளினை ஒளியால் ஓட்டும் இரவியை போல ஈசன். சென்ற பாடலில் கூறியவாறு போகமும் கொடுத்து விரிந்திடும் அறிவும் காட்டி உயிர்களுக்கு வீட்டின்பம் அளிப்பதாகிய அருள் இறைவனின் சக்தியாகும். அது அவனது இயற்கை குணம் எனப்படும். இறைவன் புனி எனப்படுவான். அருள் இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் அருட்சக்தி பிரிந்து நிற்பதும் இல்லை. உலகத்து இருளை தனது கதிர்கைகளால் ஓட்டி கண்களுக்கு ஒளி தருகின்ற கதிரவனைப் போல நிலை பெற்ற உயிர்களுக்கு இறைவன் வீடு பேற்றை வழங்கி அருளுவான்.
வழங்கி வழங்கி அருளுவான். திருப்பி சொல்லுங்க.
வழங்கி அருளுவான். புற இருளை கதிரவனது கதிர்கள் நீக்குகின்றன. உயிர்களின் அறிவை மறைத்து நின்ற மலை இருளை இறைவனது திருவருளாகிய ஒளியே நீக்கி அருளும். நல்ல கருத்து.
விளங்குது என்ன?
ஆறாம் நூற்பா.
ஆறாவது பாடல்.
அறிவுறும் பொருளோ ஈசன் அறிவுறாதவனோ என்னின் அறிபொருள் அசித்து அசத்தாம் அறியாதது இன்றாம் எங்கும் செறி சிவம் இரண்டுமின்றி சித்தொடு சத்தாய் நிற்கும் நெறிதரு சத்தின் முன்னர் ரசத்தெல்லாம் நின்றுடாவே. சிவபெருமான் உயிர்களால் அறியப்படுகின்ற இயல்புடையவனோ அன்றி ஒரு வகையாலும் அறியப்படாதவனோ என்று வினாக்கள் எழும். உயிர்களின் அறிவால் அறியப்படுகின்ற பொருள்கள் யாவும் அறிவற்றனவாயும் அழிந்து போகும் இயல்புடையனவாயும் உள்ளனவேயா. ஒரு வகையாலும் அறியப்படாத பொருள் என்பது இல்பொருளா. எங்கும் செறிந்து நிற்கும் சிவபெருமான் இவ்விரண்டு தன்மையும் இல்லாதவனாவான். அவன் முற்றறிவினாலும் அழிவற்றவனாயும் அவன் அருளாலேயே அறியப்படும் தன்மையுடையவனாயும் விளங்குகின்றான். அவன் திருமுன்பு அழியின் தன்மை உடைய பாச ஞானம் சிறிது இல்லாது விளங்குது. ஈஸிய என்ன சொல்லுங்க, நாங்கள் நிறைய படிக்க படிக்க எங்களை அறியும் எல்லாத்தையும் அவர் எங்களுக்கு உணர்த்துவார். ஓ, அந்த அவ்வளவு கிளியரா ஆக்குவார் எங்களுக்கு. அப்படியே நாங்கள் இது கஷ்டமா இருக்கே என்று நினைக்காமல் அந்த கஷ்டத்தையும் தாண்டி போக போக அது ஈஸியா இருக்கும். இதை நீங்கள் இன்னொரு தடவை படிக்க உங்களுக்கு இன்னும் கூட விளங்கும். படி.
அதான் திருப்பி இருக்காம படிக்கணும். திருமுன்பு அழியும் தன்மையுடைய பாச ஞானம் சிறிதும் இல்லை ஒரு இறைவனுக்கு முன்னால். முதல் அதிகரணம் 241. ஆவதாய் அழிவதாகி வருதலால் அறிவுதானும் தாவலால் உலகு போகம் தருகரணாதியாகி மேவலால் மலங்களாகி விரவலால் வேறும் ஆகி ஓவலால் அசத்தாம் சுட்டி உணர்பொருள் ஆன இல்லாம். உயிர்களின் சுட்டறிவு தோன்றியும் அழிந்தும் வருவதாகும். ஒன்றை பற்றி அதன் பின்னர் அதனை விட்டு மற்றொன்றை பற்றுகின்ற இயல்புடையது. உடல் கருவி உலகு நுகர்ச்சி பொருள் என இவ்வாறு பல்வேறு வகைப்படுவது அவ்வறிவு. மலத்தோடு விரவி வருவது வேறுபட்ட அழிகின்ற இயல்புடையது. எனவே இந்த அறிவினால் சுட்டி அறியப்பட்ட பொருள் யாவையும் அழியும் இயல்புடையனவாகும். அந்த தானே தன்னுடைய அந்த அந்த கருவிகரணங்களை உபயோகிச்சு இந்த உலகத்தை அறிகின்ற அந்த உயிர் அறிய அறிய அந்த அறிஞ்ச பொருள்கள் எல்லாம் அழியும் தன்மையுடையதாகவே இருக்கிறத அந்த உயிர் காணும். ஆனால் இறைவன் அந்த அந்த அறிவிக்க அறிகின்ற தன்மையில இறைவன் அந்த கருவிகரணங்களை பயன்படுத்தி உயிருக்கு உணர்த்துவான். அந்த உணர்த்துகின்ற தன்மையிலே அந்த உயிரானது அடுத்த நிலைக்கு செல்லும்.
மந்தனில் வாழ்வும் வானத்தரசு அயன் மாலார் வாழ்வும் எண்தரு பூத பேத யோனிகள் யாவும் எல்லாம் கண்ட இந்திர மாசாலம் காணா கழுது கழுதிரதம் காட்டி உண்டு போல் என்றாம் பண்பில் உலகினை அசத்தும் என்பர். இவ்வுலகத்தில் வாய்க்கப்பெற்ற பெருவாழ்வும், அதாவது மனிதனில் வாழ்வும், விண்ணுலகத்து அரசனாகிய இந்திரன் பிரமன் திருமால் முதலிய பதங்களை பொருந்திய வாழ்வும் 84 நூறாயிரம் பிறப்பு வகைகள் யாவும் எந்தரு பூதபேத யோனிகள் யாவும் கண் முன்னே நிகழ்கின்ற இந்திரசாலம் போலவும் காணல் நீர் போலவும் மறைந்து ஒளிவன. இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாலே தெரிகிற ஒரு காணல் நீர் மாதிரி மறைந்து போயிடும். ஆதலால் உங்களது உள்ள ஆதலால் உள்ளது போல காட்டி இல்லாது போகும் பண்பினையுடைய உலகினை அசத்துமாகும் என்று கூறுவர் மேலோர். இந்திரசாலம் தோன்றும் போதே இல்லாது போவதற்கும் கனவு முடிவுறுதல் என்று இடையே இல்லாது போவதற்கும் காணல் நீர் சூரியனை மேகம் மறைக்கும் போது இல்லாது போவதல் காரணம் காட்டி அழிவற்றவருக்கு அப்ப இதுவும் எல்லாம் அசத்து என்றதைத்தான் நாங்கள் நம்ப வேணும். ஓமன் சிவஞான போதம் ஆறாம் நூற்பாவில் முதல் எடுத்துக்காட்டு வெண்பாவில் நீரில் எழுத்து நிகழ்கனவும் போய்த்தேரும் என்று முதல் ஆசிரியர் சுட்டிக்காட்டிய உவமைகளும் அதற்கான பேருரையும் இங்கு. அதாவது பேய் தேரண்டா காணல் நீர், பேய் தேரண்டு வந்தா அது காணல் நீர். கழுது பேய் ரதம் வந்தா தேர். கழுதண்டு முதல் வந்தது இந்த பாட்டுல. அப்ப கழுதண்டா பேய், ரதமண்டா தேர், பேய் தேராகிய காணல் நீர் அசத்து என்பார். அதுவும் ஒரு அசத்து. எங்களுக்கு ரோட்டுல போய்க்கல எங்களுக்கும் அங்க தையில தண்ணி தெரிகிற மாதிரி இருக்கும், கிட்ட கிட்ட போக அது மறைஞ்சிடும். அப்ப நாங்கள் நினைப்போம் ரோட்ல தண்ணி இருக்கண்டு, இல்ல அது காணல் நீர், அதை பேய் தேர் என்று சொல்றது என்ற சொல்லில் உள்ள உண்மை பொருள் தன்மையால் சத்து என்பது பட நின்ற எதிர்மறை என்று சிவஞான முனிவர் உரித்தார். சற்காரியவாதத்தை உடன்படுகின்ற சைவ சித்தாந்தத்தில் அசத்து என ஒன்று இன்மையால் அறிவினால் அறிந்த பொருள் அசத்தாவது எவ்வாறு என்பதை விளக்க உவமை கூறி அசத்து மாம் என. அப்ப எங்களுக்கு சற்காரியவாதம் இப்ப என்னன்னு தெரியும். இப்ப மற்றதை படிங்க. 243.
இரண்டாம் அதிகரணம் 243. உணராத பொருள் சத்து என்னின் ஒரு பயனில்லை தானும் புணராது நாமும் சென்று பொருந்துவது என்றாமென்றும் தணவாத கருமம் ஒன்றும் தருவதும் இல்லை வானத்து இணரார் பூந்தொடையும் மாமைக்கு இழுமையிற் கயிறும் போலும்.
அறியப்பட்ட பொருள்கள் எல்லாம் அசத்துமாம் எனப்பட்டன. எனவே இறைவன் எனும் உள்பொருள் ஒரு வகையாலும் அறியப்படாத பொருளே என்று சிலர் கொள்ளுவர். அவ்வாறு கொள்ளுவதனால் அத்தகைய பொருளால் வருகின்ற ஒரு பயனும் இல்லை. உணரப்படாத பொருள் நம்மை வந்து பொருந்துதலும் இல்லை. நாமும் அதனை சென்று பொருந்துவதில்லை. அத்தகைய பொருளால் எந்த செயலும் நிகழ்வதில்லை. எனவே ஒரு வகையாலும் அறியப்படாத பொருள் என்பது ஆகாய பூமாலை போலவும் ஆமை மயிர் கயிறு போலவும் இல்பொருளே ஆகும். வானத்து இணரார் பூந்தொடை, இந்த ஆகாய பூவினால் தொடுக்கப்பட்ட மாலை, ஆமை ஆமை தணவாத நீங்காத.
ஆகாய பூவை நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கலாம் இல்லையா? ஆகாயத்துல பூ இல்லை. அதே மாதிரி மயிர் இல்லை.
பூ இல்லை, ஆமையிலும் இது மயிரும் இல்லை, அது கயிறும் திரிக்கவும் முடியாது, அதுல இல்லாத ஒன்று.
ஆமை கயிறுன்னு சொன்னாலும் நாங்கள் அதை நம்பக்கூடாது.
மூன்றாம் அதிகரணம் நீங்க படி.
தத்துவம் சத்த சத்து சசத்தாம் அன்று அன்று என்றாளன் உய்த்துணர்ந்துண்டோ என்றோன்றவர்க்குண்டு என்று ஓதில் வைத்திடும் சத்தே ஆகும் மனத்தொடு வாக்குறந்த சித்திரு அது அசித்தா மனத்தில் தேர்வது எல்லாம். இன்றைக்கு காலமே நாங்கள் ஏதோ படிக்க இந்த சத்து அசத்து சதசத்துன்று நீங்கள் யாரோ தேவாரம் படிச்சீங்களா நினைக்கிறேன், ஏதோ வந்தது. பரம்பொருள் என்பது உள்பொருளும் அன்று இல்பொருளும் அன்று. உள்பொருளும் இல்லை இல்பொருளும் இல்லை, அந்த இரண்டுமாவது அன்று. எனவே அதனை சொல்லனாதது என்று கூறினால் என்ன என்று சிலர் வினா எழுப்புவர். அப்படி சிலர் கேட்பினமா. அத்தகைய சொல்லனா பொருள் உண்டோ இல்லையோ என்று வினவியர்களுக்கு இன்று என்று விடை இருத்தால் உணராத பொருளுக்கு கூறப்பட்ட குற்றம் நேரும் என்று கருதி உண்டு என்றே விடை இருத்தல் வேண்டும். அவ்வாறு விடை இருப்பது பரம்பொருளை உள்பொருள் என குறிக்குமே தவிர சொல்லோனாதது என்று புரியாது. உள்பொருளாயின் அறியப்படுதல் வேண்டும். அறியப்படுவதாயின் சுட்டுணர்வினால் அறிந்த எல்லாம் சடமுமாய். அப்ப அவரை உள்பொருள் என்று சொன்னா அது அறியப்பட வேணும். ஆனா அறியப்படும் பொருள் எல்லாம் என்ன? சுட்டுணர்வினால் அறிந்த எல்லாம் சடமுமாய் அழிவது. அது சடமாகிய பொருள் அழிஞ்சிடும். ஆதலால் அப்பெரம்பொருளை உயிரின் சுட்டுணர்வை கடந்து நின்ற அறிவுடை பொருளை என்று கூறுதல் வேண்டும். சிவஞான சித்தியார் 14 4.
ஓ,
அடுத்தது படி.
கொஞ்சம் பதிச்சு மறைக்க
படி
சொட்டு பதிச்சு விடுங்க, ஒரு சொட்டு ஒரு வரி. சரி. அறிபொருள் அசித்தாய் வேறாம் அறிவுறா பொருள் சத்தென்னின் அறிபவன் அறியானாகில் அது என்று பயனும் இல்லை. அறிபவன் அருளினாலே அனந்தியமாகக் காண்பன். அறிபொருள் அறிவாய் வேறாய் அறிவு அருள் உருவாய் நிற்கும். உயிரால் அறியப்பட்ட பொருள் சடமுமாகி அழிதலும் கூடும். உயிரால் அறியப்படாத பொருளே சத்து பொருளெனின் அறிகின்றவனாகிய உயிரால் அது அறியத்தக்கது ஆக வேண்டும். அவ்வாறு இல்லையேல் அத்தகைய பொருளும் இல்லை. அதனால் புறப்படும் பயனும் இல்லை என்று முடியும் என்று இங்கு தடை எழுதல் கூடும். அத்தடைக்கு உரிய விடை பாடலின் பிற்பகுதியிலே தரப்படுகின்ற அறிபவனாகிய உயிர் திருவருளின் துணை கொண்டு அச்சிவப்பொருளை அதனோடு ஒன்றித்து நின்று அறிவான். அப்பரம்பொருள் அவ்வறிவேயாயும் வேறாயும் உடனாயும் நிற்கும் இயல்புடையது. ஒன்றாய் உடனாய் வேறாய் நிற்கும் இயல்பு சிவப்பொருளை.
எத்தனை உண்டு பார்ப்போம். கணக்கா கிடக்கு போல இருக்கு. முடியுது. என்ன படிச்சு முடிப்போமோ? உங்களுக்கு ஓகே தான்?
படிச்சிருக்கிறோம். இப்ப அதுவும் போட கணக்கு படிக்கிறாக்களுக்கு கணக்கு பாருங்க. எத்தனை படிச்சுட்டோம்னு பாருங்க.
இதுதான் இன்னும் 5 இருக்குது, பரவாயில்லை. சிவப்பொருளை எவ்வாறு அறிவது? ஏன்னா நல்ல விஷயம் தானே போட்டு கிடக்கு.
ஓ, நல்ல விஷயம். அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இயல்பு தானே. அப்ப படிப்போம் நான் தொடர்ந்து.
சிவப்பொருளை எவ்வாறு அறிவது படிங்க.
இது
சிவப்பொருளை
யார் படிக்கிறது? இதுல கொஞ்சம் வாசிக்க கிடக்குனா.
ஓ, அதான் இதுதான் சிவப்பொருளை.
ஓ, சிவப்பொருளை எவ்வாறு அறிவது என்று வினாவிற்கு ஒளிவு அளவையின் அடிப்படையில் ஆசிரியர் இங்கு விடை கூறினார். அனந்தியம் என்றா வேற்றுமையின்மை. இந்த இரண்டு பாடல்களாலும் மாயாவாதிகளின் கொள்கை எடுத்து கூறி மறுக்கப்பட்டது.
இது மறக்கப்படுறது. அது நாங்க பெருசா படிக்கிறதா அவ்வளவு. ஏனண்டா இதை வந்து இதுகளெல்லாம் அந்த வேறையாக்கள் மறுத்து சொன்னதை நாங்கள் சரியா படிக்காமல் மறுத்து சொன்னதை படிக்க போய் எங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். அதனுடைய ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன். நாங்கள் தேவையானது எங்களுக்கு தேவையானது படிச்சுட்டோம். ஓகே.